புழல் திரு பி சேகர் நாடார், திருமதி எஸ் தனசுந்தரி மகள் திருமண விழா. நாள் எட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இடம் மணமகள் இல்லம், பெருமாள்புரம், தூத்துக்குடி மாவட்டம். மணமக்கள் எஸ் ரஞ்சித்குமார், எஸ் ஸ்ரீதேவி ஆகியோரது திருமணம் தூத்துக்குடி மாவட்டம் பெருமாள்புரத்தில் சமுதாய பெரியோர்கள் தலைமையிலும் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் முன்னிலையிலும் நடக்க இருக்கிறது. டிசம்பர் பதினாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணிக்கு மேல் சென்னை திருவள்ளூர் ரோடு ரெட்ஹில்ஸில் உள்ள ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்க திருமண மண்டபத்தில் திருமண வரவேற்பு விழா நடக்க இருக்கிறது. வரவேற்பு விழா ரெட்ஹில்ஸ் வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு ஏ சிற்றம்பல நாடார் தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி tamilnadu நாடார் பேரவை தலைவர் மனிதநேயர் திருமிகு nrdhanapalan மற்றும் tamilnadu பனைமர தொழிலாளர்கள் நலவாரிய தலைவரும் சமத்துவ மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவருமான திருமிகு எர்ணாவூர் ஏ நாராயணன், புழல் வட்டார நாடார் உறவின் முறை முன்னாள் தலைவரும் பெருந்தலைவர் மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் புழல் ஏ தர்மராஜ் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்துகிறார்கள். அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். இவன் Puzhal P Sekar Nadar, S Dhanasundari, S Sitharaman, S Lakshmi Ammal.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் pachaitamilan நேயர்களே, இன்றைக்கு நம்முடைய சிறப்பு நேர்காணலுக்கு அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படையினுடைய நிறுவன தலைவர் எஸ் ஆர் கே ராஜேஷ் அவர்கள் இன்று நம்முடைய அரங்கத்துக்கு வந்திருக்கிறார்கள். அவரிடம் நிறைய கேட்க வேண்டியிருக்கிறது. வாருங்கள், அவரை சந்திப்போம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
ஆனா இந்த ஒரு ஒரு அமைப்பு போய் வந்து அகில இந்திய நேதாஜி முன்னேற்ற இளைஞர் படைன்னு வச்சிருக்கீங்க. இந்த இயக்கத்துடைய நோக்கம் என்னென்ன, கொள்கை என்ன?
எங்களுடைய அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து இன்னைக்கு தமிழகத்துல பெரும்பான்மையா இளைஞர்கள் வந்து தவறான பாதைக்கு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு அப்படி ஒரு சூழல் தான் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கோம். அதனால இது எல்லாத்தையும் கொஞ்சம் மாத்தணும்னா முதல்ல நாம சரியா இருக்கணும். அப்போ நம்மை சார்ந்த மக்களும் கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு திட்டத்தால எங்களுடைய கொள்கையை வந்து சமதர்மம், சமத்துவம், சகோதரத்துவம் இப்படின்ற கொள்கையை தான் நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு வந்து அனைத்து சமுதாய மக்களையும் ஒன்றிணைச்சு அனைத்து சமூக மக்கள் நலனுக்கும் நாங்கள் போராடுவோம். அவங்களுடைய வாழ்வியலுக்கான கட்டமைப்பும் கொண்டு வரணும். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறையின இளைய இளைய தலைமுறையை வந்து இன்னைக்கு வேலை வாய்ப்பு இல்லாம பெரும்பான்மையா பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு தென் மாவட்டங்களை எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு இளைஞர் இளைஞர் சமுதாயம் முழுவதுமா வந்து இந்த சாதிய மோதல் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்ல குடிப்பழக்கம், கஞ்சா, போதை இப்படின்ற தவறான பாதைக்கு போயிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம மாத்தணும்னா அவங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கணும். அதை வந்து முறையா வந்து எல்லா மாவட்டத்திலையும் நாங்க வந்து இதை வந்து கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய தமிழர்களுடைய பாரம்பரிய கலைகள், இந்த கபடி, கராத்தே, சிலம்பம், வாள் பயிற்சி, சுருள் பயிற்சி, இந்த மாதிரி தமிழர்களுடைய பாரம்பரிய விளையாட்டு இது எல்லாத்துக்கும் வந்து முக்கியத்துவம் கொடுத்து அவங்கள வந்து இளைஞர்களை நம்ம அதுல கொண்டு போய் சேர்த்தோம்னா அவங்க தவறான பாதைக்கு போக மாட்டாங்க, சிந்திக்க மாட்டாங்க அப்படின்றதால நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம்.
பாரம்பரிய விளையாட்டு. சரி
பெண்களுக்கு சம உரிமை கொடுக்கணும், பெண்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும் அப்படின்றத எங்களுடைய தாரக மந்திரமா வச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுடைய கொள்கை தலைவர்ல முதன்மையா இருக்கிறவர் வந்து வீரப்பேரரசி, பெண்ணினத்தின் வீரப்பேரரசி வீரமங்கை வேலுநாச்சியாரை தான் கொள்கை தலைவராக வச்சிருக்கோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நாங்கள் எங்களுடைய சேவை பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார்.
சரி, நீங்க இளைஞர்கள் வந்து முன்னேற்றம் அடையணும் அப்படி மாதிரி சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கு நடக்கக்கூடிய இந்த நாலரை ஆண்டு கால ஆட்சியில வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் போதைப் பொருட்கள், கஞ்சா சர்வசாதாரணமாக கிடைக்குது. ஒரு ஸ்கூல் முன்னாடியோ ஒரு கல்லூரி முன்னாடியோ போனா கூட ஈஸியா அதை நம்ம வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாயிருக்கு. இப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல இப்ப இருக்கிற இளைஞர்கள் நைன்டி பர்சன்ட் பேர் வந்து போதைக்கு அடிமையிடுறாங்க அப்படின்னு சில ஆய்வுகள்லாம் சொல்லுது. அப்படி இருக்கிற காலகட்டத்துல நீங்க அந்த இளைஞர்களை எப்படி நீங்க திருத்தி கொண்டு வருவீங்க?
சார் இப்போ இந்த நாலரை வருஷம் ஆட்சின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நாலரை வருஷம் ஆட்சி தான் வந்து தமிழகத்தின் ஒரு மிகப்பெரிய ஒரு கருப்பு ஆட்சியாக நம்ம பார்க்கணும். அப்படிதான் கொண்டு போகணும். ஏன்னா இன்னைக்கு ஆட்சியில இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் அரசியல்ல இவங்க என்னைக்கு தமிழகத்துல ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்களோ அன்னையோட தமிழர்களுடைய வாழ்வியலும் கட்டமைப்பும் சீரழிஞ்சு போயிட்டு இளைய சமுதாயம் முற்றிலுமாக போதை பழக்கத்திற்கு அடிமையாகி இன்னைக்கு சீரழிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்க இருக்குங்க, தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்திலையுமே கொலை, கொள்ளை, வழிப்பறி, கற்பழிப்பு, கஞ்சா, மது இந்த மாதிரி விஷயங்கள் தான் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. பெரும்பான்மையா குற்ற சம்பவங்கள் பெருகிட்டு இருக்கு. இன்னைக்கு குற்ற பின்னணி இல்லாம எந்த ஒரு இளைஞர்களும் பார்க்க முடியல. அப்போ நம்ம தமிழகத்துல ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நான் நல்ல ஆட்சி கொடுக்குறேன், நல்லா இது பண்றேன், உங்களுடன் ஸ்டாலின், மக்களோட ஸ்டாலின் ஒரு பொய்யான வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காரு ஒருத்தர். அவர் வந்து ஒரு நாடக கம்பெனி வச்சுட்டு இருக்காரு. அந்த நாடக கம்பெனியில வச்சுக்கிட்டு நான் நாட்டை காப்பாத்துறேன் அப்படின்னு ஒரு பொய்யான வெற்றறிக்கையை கொடுத்துட்டு இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நாடக கம்பெனி முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பதவியை விட்டு விலக வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அவங்க பதவி விட்டு விலகிட்டாவே tamilnadu நல்ல ஒரு மாநிலமாக மாறும். இருக்கக்கூடிய இளைய சமுதாயம் ஒரு நல்ல வழிக்கு வருவான். ஏன்னா இன்னைக்கு காலையில இருபத்தி நாலு மணி நேரம் ஒயின் ஷாப் வேற ஒயின் ஷாப் வந்து நடந்துகிட்டு கிடக்கு. அப்போ காலையில என்னன்னா வேலைக்கு போகணும்னு சிந்திக்க மாட்டான், குடிக்க போவோம், போதை தேடி போவோம். அப்ப போதை போறவன் என்ன பண்ணுவான், அடுத்தது அந்த போதைக்கு போனோம்னா அடுத்து அவனோட சிந்தனை செயல்படாது.
ஏதாவது ஒரு தவறான ஒரு குற்ற சம்பவத்துல தன்னை ஈடுபடுத்திக்கிறான்.
இல்ல பணம் இல்லாட்டா கூட அடுத்தவங்களை அடிச்சு பிடுங்க
ஆமா, இன்னைக்கு அப்படி ஒரு பதட்டமான சூழல் உருவாக்கிட்டான். இன்னைக்கு போறோம்னா இந்த குடிக்கிறதுக்கோ கஞ்சாவுக்கோ காசு இல்லைன்னா ரோட்ல போகக்கூடிய பொதுமக்களை அச்சுறுத்துறான். கத்தி எடுத்து ரோட்ல போறவங்களை வெட்டுறதுக்கு போறான், தாலி செயின் தாலி செயினை பறிக்கிறான். இன்னைக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா நடக்குது. அப்ப இதுக்கான விஷயம் எங்க இருந்து வருது பாருங்க. லா அண்ட் ஆர்டர் கரெக்டா கிடையாது. இன்னைக்கு சட்ட ஒழுங்கு சரியா இருக்கான்னு பார்த்தா அதுவும் ஃபெயிலியர். இந்த திராவிட மாடல் ஆட்சியில சட்ட ஒழுங்கு சரியா இருக்கா? ஏன்னா சட்ட ஒழுங்கு சரியா இருக்கணும்னா இதை யார் நம்ம கேள்வி கேட்கணும்? முதலமைச்சரோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறை காவல்துறை. அப்போ அது ஒழுங்கா நடக்குதா? கிடையாது. ஏன்னா அவங்களால காவல்துறை சிறப்பா செயல்படும். இந்த திமுகவுடைய முதல்வர் வந்து அந்த துறையை தகுதி உள்ளவர்களுக்கு மாத்திட்டாருன்னா காவல்துறை சரியா செயல்படும். ஏன்னா தகுதியே இல்லாம முதலமைச்சர் அதை வச்சுக்கிட்டு இருக்காரு. வச்சுக்கிட்டதுனாலதான் இன்னைக்கு காவலர்களுடைய கைகள் கட்டப்பட்டுள்ளது.
இல்ல அவங்க ஏற்கனவே என்ன சொல்லிட்டு இருக்காங்க, தமிழகம் வந்து இப்போ வந்து அமைதி பூங்காவா திகழ்ந்துட்டு இருக்குன்னு சொல்றாங்க. நீங்க என்ன இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க?
எந்த இடத்துல tamilnadu அமைதி பூங்காவா இருக்கு பாருங்க.
இல்ல நான் சொல்லல, முதல்வர் சொல்றதான் நான் கேட்கிறேன்.
முதல்வர் வந்து அவர் தேர்தல் வாக்குறுதியில ஒரு ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதி கொடுத்திருப்பாங்க. அந்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதியும் வெறும் வாக்குறுதி மட்டும்தான். எதுவுமே வந்து மக்களுக்கு நல்லதோ மக்களுக்கு சரியானதோ பயன்படுற வகையில எதுவுமே கிடையாது. அது முழுமையான முழுமையே இன்ன வரைக்கும் அவங்க படுத்தது கிடையாது. இதுக்கான ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டு இருக்கு. இன்னைக்கு எந்த மாவட்டத்துல அந்தந்த மாவட்டத்தோட தொகுதியோட வளர்ச்சி பணிகள் நடந்திருக்குது, மக்கள் பிரச்சனை சரிப்படுத்தி இருக்காங்க அப்படின்னு சொல்ல சொல்லுங்க. திமுகவால கிடையாது. தன்னுடைய மக்களை எப்படி வளப்படுத்தலாம், தன்னுடைய மக்களுக்கு சொத்துக்களை எப்படி சேர்க்கலாம் அப்படின்ற கொள்கையை மட்டும்தான் திமுக அரசாங்கம் கொண்டு போயிட்டு இருக்கு. இதுதான் உண்மை.
இப்ப பெண்களுக்கு மாசந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, இலவச பேருந்து பயணம், இதெல்லாம் கிராமங்கள்ல உள்ள மக்கள் மத்தியில ஒரு நிறைய ஒரு எழுச்சியை உண்டாக்குற மாதிரி இருக்கு.
சார், இவங்க இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபான்றது இன்ன வரைக்கும் முழுமையா எல்லா பெண்களுக்கும் கிடைச்சிருச்சான்னு பாருங்க, கேட்டு பாருங்க.
தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்.
தகுதி வாய்ந்த பெண்கள்னா என்ன? தமிழ்நாட்டுல வாழ்றவங்க எல்லாருமே தகுதி வாய்ந்த பெண்கள் தான். அப்போ திமுக அரசாங்கம் குறிப்பிட்ட ஒரு ஒரு சில ஆட்களை மட்டும் எடுத்துட்டு போயிட்டு இவங்களுக்கு தான் தகுதி உள்ள பெண்கள் அப்படின்ற, அப்போ ஓட்டு போடுறவங்க தகுதி உள்ளவங்க மட்டும் ஓட்டு போடுன்னு சொல்ல முடியுமா? ஏத்துக்க முடியுமா? முடியாதுல்ல. எல்லாரும் ஓட்டு போடல, எல்லாரும் ஓட்டு போடு.
கண்டிப்பா.
சின்ன ஒரு பதினெட்டு வயசு நிரம்பிய இளைஞர்கள்ல இருந்து அறுபது எழுபது வயசுல இருக்கக்கூடிய எல்லாருமே ஓட்டு போடுறாங்க. அப்போ எல்லாருமே தமிழகத்தை தகுதி வாய்ந்தவர்கள் தான். நீ அதுல வந்து தகுதி பாரு அப்படின்னா நீ இன்ன வரைக்கும் முழுமையா வந்து தகுதியா தகுதி வாய்ந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன். இப்போ தேர்தல் நெருங்கும் போது என்ன பண்ணுதாங்கன்னா, நாங்க இன்னும் கூடிய விரைவில் துரிதப்படுத்துவோம், எல்லாருக்கும் கிடைக்கிறதுக்கான வழியை பண்ணுவோன்றாங்க. அதே மாதிரி இந்த இலவச பேருந்து, இந்த இலவச பேருந்துன்னு என்னைக்கு விட்டாங்களோ அன்னையில இருந்து தமிழகத்தில் நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது. அந்த ஆக்சிடென்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இப்போ தென்காசி மாவட்டத்துல தனியார் பேருந்துகள் வந்து மோதி அதுல ஒரு பலி எண்ணிக்கை நடந்தது. இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி எடுத்துக்கிடுங்க, சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர்ல அரசு பேருந்து, ரெண்டுமே அரசு பேருந்து, அரசு பேருந்து மோதி கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேர் இறந்தாங்க, அப்பாவி பொதுமக்கள். இது யாரு உத்தரவு கொடுப்பா? அந்த குடும்பத்துக்கு யார் பொறுப்பேற்றுக்கணும்? இந்த நிர்வாகத்திறன் இல்லாம செயல்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய நாடக கம்பெனி முதல்வர் ஸ்டாலின் தான் வந்து இதுக்கான முழு பொறுப்பையும் ஏற்றுக்கணும்.
கண்டிப்பா.
தகுதியா வந்து மக்களுக்கு பாதுகாப்பு வழங்க முடியல, மக்களை பாதுகாக்க முடியலன்னா நீங்க எதுக்கு அரசு வழி நடத்திக்கிட்டு இருக்கீங்க?
இப்ப அடுத்த வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்க தான் இருநூறுக்கு இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு இருநூறு தொகுதியை வெல்வோங்கிற மாதிரி மார்த்தட்டி பேசிட்டு இருக்காங்களே.
அதுக்கான ரிசல்ட் பாத்தீங்கன்னா கடந்த பீகார்ல நடந்த சட்டமன்ற எலெக்ஷன்ல எடுத்துக்கிடுங்க, அங்க என்ன ரிசல்ட் கிடைச்சதோ அதே ரிசல்ட் தான் தமிழகத்துல கிடைக்கும். திமுக கூட்டணிக்கோ திமுக கட்சியில இருக்கக்கூடியவங்களுக்கோ அவங்கள சார்ந்த கூட்டணி தலைவர்களுக்கோ இதுதான் ரிசல்ட். பீகார் சட்டமன்ற எலெக்ஷன் மட்டும்தான் அங்க என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் இங்க நடக்கும்ன்றதுதான் தமிழக மக்கள் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் சரியான பதிலடி கொடுப்பாங்க. திமுக ஆட்சியை விரட்டி அடிக்கிறதுக்காக மக்கள் கொந்தளிச்சு இருக்காங்க. ஏன்னா மக்கள் எங்கேயுமே எந்த இடத்துலயுமே தன்னுடைய சமூக நலன் சார்ந்தோ தன்னுடைய வாழ்வியல் கட்டமைப்பு பண்றதுக்கான தகுதி திமுக அரசுக்கு கிடையாது என்பதுல தெளிவா இருக்காங்க.
இப்ப தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வெற்றி பெற்று நான் தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை வலியுறுத்திட்டு இருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
மதிப்பிற்குரிய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு வந்து நாங்க அரசியல் வாங்க எல்லாருமே ஏத்துக்கிடுறோம், வந்து மக்களுக்கு மக்களுக்கு பணியை செய்யுங்க. அதே மாதிரி இன்னைக்கு எல்லாருமே எடுத்துக்கிட்டோம்னா முதல்ல முதல் தேர்தல் சந்திக்கிறதுக்கு முன்னாடியே நான் நேரடியா முதல்வராக தான் போவேன் அப்படின்றாங்க. அப்போ உங்களுடைய கவனம் முழுக்க முழுக்க அந்த முதல்வர் நாற்காலி மீது மட்டும்தான் இருக்குதே தவிர மக்களை பார்ப்போம், மக்களுக்கான வேலைகள் என்னென்ன, அவங்களுக்கான பணிகள் இருக்குது, அவங்களுக்கான தேவைகள் என்ன இருக்கு, அவன் என்னென்ன விஷயத்துல அடிப்படையில கட்டமைப்பு இல்லாம கஷ்டப்பட்டு இருக்கான், அதை யாரும் பாக்குறது கிடையாது. தான் போயிட்டு முதல்வர் நாற்காலி அமைஞ்சுட்டா போதும் அப்படின்னு ஒரு மூல செலவையான ஒரு அரசியலை தான் இன்னைக்கு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. காலம் வந்து பதில் சொல்லும்.
அதே மாதிரி இப்ப நாம் தமிழர் கட்சி seeman அவரு வந்து அவரு வந்து நான் தனித்து தான் போட்டியிடுவேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் ஆட்சி அமைப்பேன், நான் ஆட்சி அமைத்தால் மக்களுக்கு நல்லது செய்வேன் அப்படிங்கிற மாதிரி அவரு ஒரு தொனியில போயிட்டு இருக்காங்க இல்லையா? அதை பத்தி நீங்க
இல்ல அண்ணன் செந்தமிழன் சீமானை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டோம்னா ஒரு சில விஷயங்களை நம்ம பாராட்டக்கூடிய விஷயம்தான். இன்னைக்கு இந்த திமுக ஆட்சியை போன்று காங்கிரஸ் ஆட்சியை போன்ற இவர்கள் மாதிரி இல்லாம இன்னைக்கு இப்ப தமிழகத்துல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதியிலுமே தனித்து வேட்பாளர்களை நிப்பாட்டுறாரு. அது வந்து அந்த ஒரு தைரியத்தை வந்து நம்ம பாராட்டுறோம், ஏத்துக்கிடுறோம். ஆனா இன்னைக்கு அது வந்து சாத்தியப்படுமான்னா இன்னைக்கு ஒரு சதவீதம் ஒரு சதவீதத்துல தான் இருந்தது முதல்ல நாம் தமிழரோட வாக்கு வங்கி. இன்னைக்கு ஒரு எட்டு விழுக்காடு ஒன்பது விழுக்காடு வந்திருக்கு.
மேல வந்துட்டாங்க.
ஆமா வந்துட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வராங்க. ஏன்னா சமூக சிந்தனை சமூக பொறுப்போட அண்ணன் seeman அவர்கள் செயல்பட்டு இருக்காரு. அந்த வகையில நம்ம பாராட்டுறோம்.
சமீபத்துல இப்ப பத்திரிகையாளர் முக்தார் அவர் வந்து தமிழகத்துல வந்து ஜாதிய வன்முறையை தூண்டுற மாதிரி பெருந்தலைவர் காமராஜரை பற்றி சில அவதூறான கருத்துக்களை பரப்பியிருக்காரு. தேவையில்லாத ஒரு சர்ச்சையை கிளப்பி இன்னைக்கு வந்து சமுதாயத்துக்குள்ள ஒரு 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 பரபரப்பை உண்டாக்கி இருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இந்த முக்தார் எடுத்துக்கிட்டோம்னா, முக்தாரை வந்து பொதுவா வந்து இன்னைக்கு ஊடகவியாளர் அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு பிம்பத்துல சுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய திமுகவுடைய கொத்தடிமை முக்தார், திமுகவுடைய கைகூலி தான் முக்தார். அதை முதல்ல அனைத்து மக்களும் புரிஞ்சுக்கிடணும். முக்தார் வந்து ஒரு பெரிய ஒரு ஆளு, ஒரு பெரிய நெறியாளர் அப்படின்ற ஒரு பொய்யான ஒரு போலியான பிம்பத்தை உருவாக்கிட்டு இன்னைக்கு எல்லாருமே ஒரு சேனல்ல ஒரு கேமரா இருந்துச்சுன்னா அதை எடுத்துட்டு எல்லாருமே போயிட்டு போயிட்டு எடுத்துட்டு இது பண்ணலாம். ஆனா இதுக்கான சரியான பாதை நம்ம வந்து இந்த சமூகம் சார்ந்து நல்லா இருக்கிறதுக்கான ஒரு கேள்வியோ ஒரு விஷயங்களோ எழுப்புனா நம்ம பாராட்டலாம். சமூகத்துல பதற்றத்தை உருவாக்கணும், சமூக மக்களுடைய பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தணும், ரெண்டு சமுதாயத்தையும் அடிச்சு விடணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல பண்ணிட்டு இருக்கா. அப்போ இஸ்லாமிய சமுதாயத்துல இருக்கக்கூடிய எண்ணற்ற சகோதரர்கள் எல்லாம் நட்புறவோட தான் எல்லாரும் பயணிச்சுட்டு இருக்காங்க தமிழ்நாட்டுல. இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மத சார்பின்மை நாடு, அனைத்து சமூக மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து தான் போயிட்டு இருக்காங்க. அப்போ இஸ்லாமிய பேர் தாங்கிய வந்தா முக்தார். நீங்க முக்தாரை வந்து இஸ்லாமியரா சேர்க்காதீங்க.
கண்டிப்பா
இஸ்லாமிய பேர் தாங்கிய ஒரு அடிமை, திமுகவின் கொத்தடிமை முக்தார். அப்போ அவன் அவனோட அஜெண்டா என்ன? அனைத்து சமுதாய தலைவரையும் பேட்டி எடுக்கிற பேர்ல கூப்பிடுவான். கூப்பிட்டு இந்த மாதிரி தன்னோட வளர்ச்சி தன்னோட விளம்பரத்தை காட்டிவிடணும் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு ஆளு. நம்ம வந்து முக்தார்லாம் வந்து கணக்குல எடுக்கிறது கிடையாது. மக்களை வந்து புறக்கணிங்க. முக்தார் போன்ற ஒரு ஆள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறாங்க, உங்களை கூப்பிடுறாங்கன்னா சமுதாய தலைவர்கள் அரசியல் தலைவர்கள் புறக்கணிங்க. முதல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல நீ வந்து சமதர்மன்ற ஒரு கொள்கையை நீ முதல்ல கடைபிடிக்கிறியா? என்னோட கேள்வி அது. இப்போ நாங்க எங்களுடைய அமைப்புல அனைத்து சமுதாய மக்களும் எங்களுடைய அமைப்புல பயணிக்கிறாங்க. நாங்க சமதர்ம சமத்துவ கொள்கையோட தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க யாரும் ஏற்றத்தாழ்வுன்றது கிடையாது. அந்த அடிப்படையில் கொண்டு போகும்போது முக்தார் போன்ற ஒரு ஒரு சில ஆட்களால் வந்து சமூக பதற்றம் ஏற்படுது தமிழகத்துல. மீண்டும் அதுவும் இல்லாம இரு சமுதாயத்திற்கிடையே பிரிவினைவாதத்தை ஏற்படுத்துற அளவுக்கு இன்னைக்கு சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. முக்தாரை வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை சார்பில் ஒரு கோரிக்கையை தமிழக அரசுக்கு நாங்க வைக்கிறோம் இந்த நேரத்துல.
முக்தார் பேசும்போது காமராஜருடைய ஆட்சி காலத்துல கடன் அழிச்சுங்கிறாரு, அவங்க சமுதாயத்துக்காக நிறைய விட்டு கொடுத்தாரு, அவங்கள உயர்த்துறதுக்காக கூடிய உறுதுணையா இருந்தாருங்க மாதிரி சில தவறான கருத்துக்கள் சொல்றாங்க. நான் அந்த கருத்தை நான் உங்ககிட்ட ஏன் கேட்கிறேன்னா, நீங்க வந்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவர், எஸ் ஆர் கே ராஜேஷ் தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. நீங்க உங்களுடைய பார்வையில பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இப்படி பேசியிருக்காரு இல்லையா, காமராஜரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆனா இப்போ பொதுவா எடுத்துக்கிட்டோம்னா தமிழகத்துல ஒரு நேர்மையான ஒரு அரசியல் அரசியல் தலைவர், ஒரு அப்பழுக்கற்ற தலைவர்னா அது பெருந்தலைவர் kamarajar சொல்லுவோம் நம்ம. நான் ஏன்னா இங்க வந்து நாங்க என்னைக்குமே வந்து பெருந்தலைவர் காமராஜரையோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையோ நாங்க பிரிச்சு பார்த்தது கிடையாது. ஏன்னா இரு பெரும் சமுதாய தலைவர்களும் வந்து இன்னைக்கு எல்லாருமே கடவுளா நம்ம வணங்கிட்டு இருக்கோம். ஏன்னா kamarajar ஆட்சி காலத்துலதான் வந்து முப்பத்தஞ்சாயிரம் பள்ளிகள் முதல் கொண்டு கொண்டு வந்தாரு. இதெல்லாம் வரலாறு, இதெல்லாம் ஏற்கக்கூடிய விஷயம். அணைகளும் தமிழகத்துல kamarajar ஆட்சி காலத்துக்கு பிறகு அணைகள் கட்டப்பட்டதா அப்படின்னா கேள்விக்குறிதான். இன்னைக்கு அடுத்தடுத்து வந்த ஆட்சியாளர்களோ அரசியல்வாதிகளோ இன்னைக்கு அணைகள் கொண்டு வந்தாங்க, மத்த ஒரு தமிழகத்துக்கு தேவையான ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோன்னா கிடையாது, ஜீரோ. அந்த வகையில இந்த ஒரு சிலர் இந்த சாதிய தலைவராக இருக்கக்கூடியவர்கள், சமுதாய தலைவராக இருக்கக்கூடியவர்களுக்கு நான் ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறேன் இந்த நேரத்துல. மறைந்து மக்கள் மனதில் வாழ்ந்து தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் மாபெரும் தலைவர்களை இழிவுபடுத்தாதீர்கள். அவர்கள் செய்த நல்ல விஷயங்களை கொண்டாடுங்க, வரக்கூடிய வரக்கூடிய இளைய தலைமுறைக்கு தெரியப்படுத்துங்க. நம்முடைய சமூகத்துல இப்பேற்பட்ட ஒரு தலைவர் வாழ்ந்தாரு, அவர்கள் இப்படி ஒரு நல்ல விஷயங்களை செஞ்சாருன்றதை கொண்டு போங்க. என்னைக்குமே உங்களுடைய அரசியல் அரிப்புக்காக மறைந்த தலைவர்களை இழிவுபடுத்தாதீர்கள் என்பது என்னுடைய கோரிக்கை.
கடைசியா ஒரு கேள்வி, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது. இதுல இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா இது ஒரு நாலு முனை போட்டி வர்ற மாதிரி இருக்குது. அதாவது dmk கூட்டணி ஒண்ணு, திமுக கூட்டணி நாங்க பலமான கூட்டணி இருக்குன்னு சொல்றாங்க. இரண்டாவது அதிமுக கூட்டணி இப்ப பிஜேபி கூட சேர்ந்திருக்காங்க. vijay அவரு நான் தனித்து போட்டியிட போறேன், நான் தான் முதல்வர் வேட்பாளருங்கிறாரு. seeman அவரு நான் தனித்து போட்டியிட போறேன் அவர் வழக்கமா சொல்றது. இப்படி இருக்கிற காலகட்டங்கள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல யார் வெற்றி பெறுவா அப்படின்னு உங்களுடைய பார்வையில தெரியுது?
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்துல தமிழக மக்கள் விரும்பக்கூடிய மக்கள் ஆட்சியா வந்து மதிப்பிற்குரிய முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு தான் வந்து இன்னைக்கு தமிழகத்துல பெரும்பான்மையா தொண்ணூத்தி ஒன்பது விழுக்காடு மக்களும் இன்னைக்கு அண்ணனோட ஆட்சி வந்து வரணும். ஏன்னா ஒரு எளிய மக்களின் ஆட்சியாக அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி இருந்தது. அது கடந்த ஆட்சி காலத்துல நம்ம எல்லாரும் பார்த்தோம். அதையே அப்படி எடுத்துக்கிட்டோம்னா இந்த பத்தாண்டுகளா பார்த்தோம்னா தொடர்ச்சியா வந்து திமுக அரசாங்கம் வந்து என்னைக்கு தமிழக அரியணை ஏறுனுச்சோ அன்னில இருந்து திமுக அழிவை நோக்கி, சாரி tamilnadu அழிவை நோக்கி மட்டும்தான் போய்கிட்டு இருக்கு. தமிழ்நாடுக்கான வளர்ச்சி பாதை என்பது கொண்டு வர்றது கிடையாது. இன்னைக்கு நாலு முனை போட்டி, மூணு முனை போட்டி எது வேணாலும் நடந்துட்டு போட்டோம். வருகின்ற தேர்தலில் வந்து மக்கள் முற்றிலுமாக மக்களாட்சி நடைபெற வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு தான் வாக்களிப்பாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பெரும்பான்மையான தொகுதிகளை வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சராக வருவார் என்பது நிதர்சனமான உண்மை. அதுக்கு முன்னாடி இந்த இடையில வரக்கூடிய விமர்சனங்கள், நாங்க தான் இருநூறு தொகுதி வருவோம், நாம முன்னூறு தொகுதி வருவோன்றதெல்லாம் அனைத்தும் கட்டுக்கதை. இதெல்லாம் இன்னைக்கு காலப்போக்கில் எல்லாரும் சொல்லிட்டு போற விஷயம்தான். அதனால நம்ம அந்த ஒரு விஷயங்களை பெருசா பெரிதுபடுத்த கிடையாது. என்னைக்குமே மக்களை பத்தி சிந்திக்கக்கூடிய தலைவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அண்ணன் எடப்பாடியார் தான்.
சரி,
ஏன்னா இப்போ உதாரணத்துக்கு சொல்றேன் சார், இன்னைக்கு டெல்டா பகுதியில வந்து இந்த மழை இதால பாதிக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த நெல் பயிர்கள் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சாயிரம் மெட்ரிக் டன் நெல் வந்து பாதிக்க பாதிப்பானுச்சு.
உடனடியா போயிட்டாரு.
அன்னைக்கு அந்த களத்துல போயிட்டு நின்று அந்த மக்களோட மக்களா துணை நின்று உங்களுக்காக மக்களுக்காக மக்களோட பிரதிநிதி நான் நிக்கிறேன் அப்படின்னு எடப்பாடியார் போய் நின்னாரு.
கண்டிப்பா.
இதே நாடக கம்பெனி முதல்வர் ஸ்டாலின் என்ன பண்ணாரு, அதே அந்த நாசமான அந்த நெற்பயிர்களை கொண்டு வந்து தன்னோட டேபிள்ல வச்சுட்டு ஓ இதுதான் நெல்லா அப்படின்னு பார்த்துட்டு ஏராளமான ஒரு வேலைகளை தான் இன்னைக்கு திமுக அரசாங்கம் தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கு.
சினிமா பார்க்க வேற போயிட்டாரு.
அவரு அவர் ஆரம்ப காலகட்டத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு ஹீரோவா வலம் வரணும்னு ஆசைப்பட்டாரு நாடக கம்பெனி முதல்வரான ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா நாடகம் ஒரு சில விஷயங்கள்லாம் நடிச்சிருக்காரு. அவருக்கு அப்போ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ண முடியல. இப்போ நம்ம தமிழகத்துல ஒரு நல்ல ஒரு கதாநாயகனா வரணும் அப்படின்ற கோட்பாடுல இன்னைக்கு நிறைய ஷூட்டிங் நடத்துறாரு. அப்போ அந்த ஷூட்டிங் வெற்றி பெற வாழ்த்துக்கள். அந்த ஷூட்டிங்கை நீங்க நாடகத்தோட வச்சுக்கிட்டீங்க. தமிழக மக்கள் வாழ்க்கையில விளையாடாதீங்க. ஏன்னா தமிழகம் அழிவு பாதையை நோக்கி கொண்டு சென்று கொண்டிருக்கிறது. இதை வந்து முற்றிலும் மாற்றப்பட வேண்டும் என்றால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வர வேண்டும். அண்ணன் எடப்பாடியார் தலைமையில் முதல்வராக செயல்பட்டால் மட்டுமே மக்கள் ஆட்சி நடைபெறும் என்பதை எங்களுடைய அகில இந்திய நேதாஜி இளைஞர் முன்னேற்ற படை சார்பில் தெரிவிச்சுக்கிறோம் சார்.
ரொம்ப நன்றிண்ணே. நீங்க சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் ஒரு மாற்றத்தை விரும்புறாங்க.
கண்டிப்பா
அதுவும் முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதல்வரானால் தமிழகத்துக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும்னு சொல்றீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிச்சயமாக நாமளும் அந்த மாற்றத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப நன்றிண்ணே.
நன்றிண்ணே. ஜெய்ஹிந்த். Pachaitamilan நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். தொடர்ந்து சமூக பொறுப்பும் சமூக உணர்வோடு Pachaitamilan மீடியா வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அனைத்து சமூக மக்களும் அனைத்து சமுதாய மக்களும் ஒன்றிணைந்து இந்த Pachaitamilan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி நன்றி.
Thank you thank you.